ஒரு 24 வோல்ட்டை 230 கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தேவைப்படுது. இதான் பாருங்க, 24 வோல்ட்லேருந்து 230 கன்வெர்ட் பண்ணப்படுகிற ஒரு இன்வெர்டர். பாருங்க, நிறைய பேர் பாருங்க, லாங்கில் நேஷனல் பெர்மிட் லாரிலாம் பாருங்களேன், அவங்க வந்து உள்ளே அவங்க ஒரு வாரம் 10 நாள் அப்படியே டிராவல் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல அவங்க பாருங்க, நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள் அந்த டிரைவர் கேபின்குள்ளே நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நல்ல கண்டென்ட் பாருங்க, ஒரு ப்ராடக்ட், நல்ல ப்ராடக்ட். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடுது. ஒரு 24 வோல்ட்ல இருந்து அப்படியே ஒரு 230 வோல்ட்டுக்கு கன்வெர்ட் ஆகக்கூடிய ஒரு மினி சைஸ் பாருங்க, ஒரு இன்வெர்டர் பாருங்க, ஒரு மினி சைஸ் பாருங்களேன். உங்களுக்கு ஒரு 4க்கு ஒரு 6, 4க்கு ஒரு 6, இப்படிதான் சைஸ். அதாவது எப்படின்னா, நம்ம 24 வோல்ட்டால இயங்கக்கூடிய வண்டிகள் பாருங்க, பஸ்ஸு, லாரி, அந்த மாதிரி இன்னும் சில வண்டிகள்லாம் இருக்குது பாருங்க. 24 வோல்ட் ரெண்டு பேட்டரி சீரிஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு 12 வோல்ட் பேட்டரி, ரெண்டு பேட்டரி சீரிஸ் பண்ணிருக்கும்போது 24 வோல்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நிறைய பேர் பாருங்க, ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்காகவும், அதுக்கப்புறம் பாருங்க நிறைய பேர் பாருங்க லாங்கில் நேஷனல் பெர்மிட் லாரிலாம் பாருங்களேன், அவங்க வந்து உள்ளே அவங்க ஒரு வாரம் 10 நாள் அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல அவங்க பாருங்க, நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள் அந்த டிரைவர் கேபின்குள்ளே நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பாருங்க, மஸ்கிட்டோ பேட் யூஸ் பண்ணுவாங்க. மொபைல் ஃபோனை வந்து 230 வோல்ட் அந்த மாதிரி ஒரு 230ல் நம்மளுடைய மொபைல் ஃபோன் அடாப்டரை ப்ளக்இன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய, அப்புறம் பாருங்க உங்களுக்கு ஆடியோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நிறைய ப்ளே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல நமக்கு வந்து ஒரு 24 வோல்ட்டை 230 கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தேவைப்படுது. இதான் பாருங்க, 24 வோல்ட்லேருந்து 230 கன்வெர்ட் பண்ணப்படுகிற ஒரு இன்வெர்டர். இதனுடைய சைஸ் பாருங்க, ரொம்ப காம்பாக்டாக இருக்குது. இது உங்களுக்கு 400 வாட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். இப்போ பாருங்க, பஸ்ஸில் நிறைய பேர் பாருங்க டிவி போடுவாங்க, ஆம்பிளிஃபையர் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துக்குலாம் இது சூப்பராக பயன்படுத்திக்கலாம். என்னோட ப்ரைஸ் பாருங்க, அருமையான ப்ரைஸ். நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக 1990 ரூபாய். ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களுக்கு பேட்டரி டெர்மினல் கொடுத்துட்றாங்க பாருங்க, ப்ளஸ் மைனஸ், ஒரு அழகான ஃபேன் கொடுத்துட்றாங்க. எந்த ஹீட்லையும் உங்களுக்கு எவ்வளோ ஹீட் ஆனாலும் அந்த ஹீட்டை வந்து உங்களுக்கு அப்படியே எவாபரேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் எளிதில் ஃபால்ட் ஆகாது, டேமேஜ் ஆகாது. பாருங்க, 230 output on off சுவிட்ச். ஸோ உங்களுக்கு ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது, ரொம்ப காம்பாக்டாக இருக்கனால போர்ட்டபுளாக எங்கே வேணாலும் நீங்கள் கேரி பண்ணிட்டு எடுத்துகிட்டே போகலாம். அருமையான குவாலிட்டி, அருமையான ரேட் கொடுத்துருக்கேன் யூடியூப் கஸ்டமருக்காக. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வரலாம், எனி டைம் சந்தேகம் வரலாம், எனி டைம் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நம்ம கிளாரிட்டி கொடுத்துருவோம். ஸோ அருமையான ப்ரைஸ், கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் இருந்த இடத்துல பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை உங்களுடைய GPay and your address. Maximum ஒரு 5 to 7 டேஸ்க்குள்ளாடி உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்து உங்கள் இடத்துல நீங்கள் கொடுக்குற அட்ரஸில் வந்து ரீச் ஆயிடும். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். அதாவது பாருங்க, நம்ம தினந்தோறும் போஸ்ட் பண்ணியிருக்க வீடியோக்கள் பாருங்க, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்புக்குள்ள நீங்க விசிட் பண்ணிட்டு வந்தா என்ன ஃபீல் இருக்கும் அதே மாதிரி பாருங்க. அப்படியே நம்ம ஷாப்பை அப்படியே ஒரு ரவுண்ட் காணிப்பாங்க. ஸோ என்னென்ன மாதிரி எல்லாம் மெட்டீரியல் இருக்குது, எவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது, எவ்வளவு நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்டை வந்து நம்ம மெயின்டைன் பண்றோம். ஸோ ஒவ்வொன்றை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசும்போது உங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்தே நீங்களே எலக்ட்ரானிக்ஸ் நாலேஜ் இருந்தவங்களும் சரி, இல்லாதவங்களும் சரி, சில்ட்ரன்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக படிக்கிறவங்க எல்லாருமே தங்களை தானே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்களை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.